சட்டமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க உதவு தாக்கரே அவருடைய சிவசேனா கட்சியினுடைய எம்பிக்களை பார்த்து இந்த கட்சியை தோற்றுவித்த பெரும் தலைவர் திரு பாலாசேப் தாக்கரே அவர்கள் இருந்திருந்தா உங்க நிலைமை என்ன இருக்கும் நீங்கள கையெழுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க மாநிலத்தினுடைய வரைமுறை அடிப்படையில் அது தமிழகத்திற்குள் இருந்தாலும் அது மதுரை மண்ணில் இருந்தாலும் கூட இங்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் பக்கத்து மாநிலத்துல அடிப்படை கண்டிக்க வேண்டும் கேள்வி எழுப்ப வேண்டும் என்னுடைய உணர்வுகளையும் கூட இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற இனத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுடைய நன்றிகளை நான் இந்த பதிவிட்டுக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் எனக்கு முன்பு பேசுற அண்ணன் சனில்குமார் அவர்கள் சொன்னார் மாற்றுக் கட்சி நண்பர்களாக இருந்தாலும் கூட அரசியல் இலக்கணம் வேறாக இருந்தாலும் கூட இன்று பார்லிமெண்ட்ல லோக்சபாவில் நூத்தி இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நீதி கொடுத்திருக்கக்கூடிய நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பதவியில் இருந்து இறக்க வேண்டும் என்று கையெழுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் போட்டிருக்கின்றனர் அந்த நூத்தி இருபது பேரும் இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் அந்த நூத்தி இருபது பேரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அகில இந்திய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திருமாவளவன் அவர்களுடைய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மகாராஷ்டிராவில் பாலசேப் தாக்கரே அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மகான் அவருடைய மகன் நடத்தக்கூடிய கூடிய சிவசேனா கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சமாஜ்வாடி கட்சி இது போன்ற எல்லா கட்சிகள் இருக்கக்கூடிய நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க உதவு தாக்கரே அவருடைய சிவசேனா கட்சியினுடைய எம்பிக்களை பார்த்து இந்த கட்சியை தோற்றுவித்த பெரும் தலைவர் திரு பாலாசேப் தாக்கரே அவர்களுக்கு இருந்திருந்தா உங்க நிலைமை என்ன இருக்கும் நீங்கள கையெழுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க அரசியல் வன்மத்தோடு ஒரு தீர்ப்பு கொடுத்த நீதிபதியினுடைய தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேஸ போட்டிருக்கிறாங்க அப்படி இருந்தும் கூட பதவி இறக்க வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட கோபம் அந்த தீர்ப்பு கொடுத்தவரின் மீது இருக்க வேண்டும் அதே நேரத்தில் இந்து சொந்தங்களின் மீது இருக்க வேண்டும் என்பது வெட்ட வெளிச்சமாக பட்ட பகல் தெரியுது மூலம் வெளிப்படுத்தினார்களா என்பதை நாம் கூட இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல உருவாக்கப்பட்ட பிரச்சனை அப்பவே அந்த மலை யாருக்கு சொந்தம் என்பதற்கான தீர்ப்பு ஆங்கிலேயர்கள் காலத்தில் மதுரையில் ஒரு மேவர் கோர்ட்ல இப்ப உச்சநீதிமன்றம் என்று சொல்லுகின்றோம் அன்னைக்கு பிரிவி கவுன்சில் இருந்தது அந்த பிரிவி கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தீர்மானம் செய்யப்பட்ட ஒரு தீர்ப்பு தீர்மானம் செய்யப்பட்டது இந்த மலை முருகனுடைய கோவிலுக்கு சொந்தம் முருகனுக்கு சொந்தம் அந்த தர்கா கட்டி இருக்கக்கூடிய தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அங்க நெல்லித்தோப்பு என்கின்ற ஒரு பகுதி இருக்கு அங்க நிறைய பேருக்கு புதைக்கிறாங்க அதுவும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அந்த மேலே ஏறக்கூடிய படி இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அந்த மலையில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் முருக கோவிலுக்கும் சொந்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பு சுதந்திரத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல இரண்டாயிரத்தி பதினான்குல பதினேழுல வேற வேற காலகட்டத்தில் இவங்க வேண்டும் என்றே பிரச்சனைக்கென்றே ஒரு கேச போடுவாங்க ஆனா இந்த முறை வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்ப்பு என்பது முற்றிலும் வேறுபட்ட ஒரு தீர்ப்பு இத்தனை காலமாக இந்து சொந்தங்களுடைய கோரிக்கை என்னன்னா மலையினுடைய உச்சியிலே சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்பது கோரிக்கை ஆனா இந்த தீர்ப்பில் ஜிஆர் சுவாமிநாதர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருப்பது மலையினுடைய உச்சியிலே தீபமேற்ற வேண்டிய அவசியம் இல்லை உச்சி உச்சியில தர்கா இருக்கு அந்த உச்சிக்கு கீழே ஐம்பது மீட்டர் கீழே தீப தூண் இருக்கிறது அந்த தீப தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த பெட்டிஷனன் போட்டிருக்க கூடிய ஒரு ஆறு பேர் கேட்டிருக்கிறாங்க அவங்க கேட்டதுல எந்த விதமான தவறும் இல்லை இத்தனை ஆண்டு காலமாக காங்கிரஸ் எம்பி புதுச்சேரியில் போய் சொல்றார் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் பார்த்தேன் யாருமே மலையினுடைய உச்சியில தர்காவில் போய் தீபம் ஏற்ற வேண்டும் என்று யாரும் கேட்கவில்லை இந்த தீர்ப்பில் பெட்டிஷனர் கேட்டிருப்பது தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் கோரிக்கை அந்த கோரிக்கை இந்த கேஸ் முதன் முதலாக இப்பதான் லிஸ்ட் இருக்கு அந்த கேஸுக்கான தீர்ப்பு தான் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் தீப தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு